சரி, ஒரு மரத்தில் சாதாரணமாக எவ்வளோ கிடைக்கும்?
சாதாரண 400 மில்லி வரை கிடைக்கும்.
400 மில்லி கிடைக்கும். ஒரு ஷீட்டுக்கு எத்தனை மரத்தினுடைய பால் தேவை? எத்தனை 400 தேவை?
அது சொல்ல முடியாது.
தோராயமா
தோராயமாக வந்து 400 மில்லி நம்ம 2 லிட்டர் வேணும். 2 லிட்டர் ஒரு சீட்டுக்கு வேணும்.
ஒரு ஷீட்டுக்கு 176 ரூபா.
176. 176 76.
176னா என்ன, ஒரு ஷீட்டுக்கா?
இல்லை, ஒரு கிலோக்கு.
ஒரு கிலோ.
ஆமாம், 2 சீட்டு.
சரியா? ஒரு வருஷத்துக்கு இதில் என்ன, நான் என்ன கேட்க வரேன்னா, இதில் என்ன லாபமா நஷ்டமா, இந்த தொழில் செய்யலாமா செய்யக்கூடாதா?
தொழில் செய்யலாம், லாபம் இல்லாமல் நஷ்டம் வராது.
பெஸ்ட் பெஸ்ட் சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் உணவு பயிர், பணப்பயிர் அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது. பணப்பயிர் வகையில் சிறந்த பணப்பயிராக ரப்பர் மரம் வளர்த்தல் உள்ளது. ரப்பர் மரம் வளர்ப்பது, பராமரிப்பது, ரப்பர் மரத்திலிருந்து பால் எடுப்பது, ரப்பர் பால் ரப்பர் ஷீட்டாக மாற்றுவது, ரப்பர் ஷீட்டின் மார்க்கெட் நிலவரம், ஒரு ஏக்கர் நிலத்தில் ரப்பர் மரம் பயிரிடப்பட்டால் ஆகும் பராமரிப்பு செலவு, நிகர லாபம் போன்ற அனைத்து விஷயங்களையும் பார்க்க போகிறோம். நிறைய தகவல் இருக்குது, உபயோகமானதாக இருக்கும். இந்த சேனல் புதியதாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காணொலி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க காணொலிக்கு போகலாம். கன்னியாகுமரி மாவட்டம் கல்குளம் தாலுக்கா வில்லுக்குறி நகர பஞ்சாயத்திற்குட்பட்ட காரவிளை கிராமத்தில் திரு எம் சுரேஷ் பாபு என்பவருக்கு உரிமையான ரப்பர் தோட்டத்திற்கு வந்திருக்கோம். ரப்பர் மரங்களில் பட்டை சீவுதல், பால் எடுத்தல், ரப்பர் ஷீட்டாக உருவாக்குதல் போன்ற பணிகளை திரு விஷ்ணு என்பவர் மேற்கொண்டு வருகிறார். இவர் கொல்லன்விளை கிராமத்தை சேர்ந்தவர். ரப்பர் எஸ்டேட்டில் முறையாக பயிற்சி பெற்றவர். இவரின் பேட்டி முழுமையாக நாம் பார்க்க போகிறோம்.
தை வச்சு 5 வருஷத்தில் வெட்டலாம்.
இந்த கன்று நம்ம வச்சதுலேருந்து 5 வருஷத்தில் வெட்டலாம்.
வச்சு 5, ஆமாம், 5 வருஷத்தில், 5 வருஷத்தில் அது 18-20 இன்ச்சு வரும்.
5 வருஷம் வரைக்கும் அது வளரணும். 20 இன்ச்சு வரும். இது ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் எவ்வளவு?
20 அடி, 20 அடி இடைவெளி விடணும்.
20 அடி இடைவெளி. அப்படி வச்சு இந்த கன்று நடணும்.
ஆமாம், கன்று நடணும்.
இந்த கன்று எங்கே கிடைக்கும்?
கன்று வந்து ரப்பர் கம்பெனியில் எல்லா கம்பெனிலையும் கிடைக்கும்.
சவுண்ட் ரப்பர் கம்பெனி எல்லா கம்பெனிலையும் காசு கிடைக்குமா, இல்லை கவர்மெண்ட் இலவசமாக தருதா?
ஆமாம், கவர்மெண்ட்டு இலவசமாக கொடுக்கல.
கொடுக்கல.
கவர்மெண்ட்டும் காசு தான் கொடுக்காங்க.
ஏன் கண்ணு அவங்க இலவசமாக தரலாம்ல?
அதை தரலாம், ஆனால் தரல.
தரல.
அதுவும் விலை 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 வச்சு தான்.
நம்ம குமரி மாவட்டத்தில் இல்லை,
குமரி மாவட்டத்தில் இருக்குது, கீரிப்பாறை, காளியசம் எல்லா இடம் இருக்குது.
இருக்குது.
ஆனால் விலைக்கு தான் தராங்க.
விலைக்கு தான் தராங்க. என்ன விலைக்கு தராங்க?
அது தெரியல கிளியராக. ஒரு 50லேருந்து 100 ரூபாய்க்குள்ளால இருக்கும் ஒரு தை.
ஒரு கண்ணா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு கண்ணு அவ்வளோ விலையா? ஏன்?
அது அந்த ரகத்தை பொறுத்து.
ரகத்தை பொறுத்து. அவங்க எவ்வளோ நாள் வளர்ந்து கண்ணாக்கி தருவாங்க?
அவங்க வந்து தை வச்சு அதுக்கப்புறம் பட்டு வச்சு.
அது ஒரு வருஷம் கண்ணாக இருக்குமா, 6 மாதம் கண்ணாக இருக்குமா?
அப்புறம் கவரில் வச்சு ஒரு வருஷம் 6 மாதம் உள்ள கன்று.
அந்த அளவு ஒரு வருஷம் வளர்த்தான் கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம், வளர்த்தான் கொடுப்போம்.
ஆனால் கவர்மெண்ட் இலவசமாக தரல.
தரல தரல தரல.
சரி, இது ஒரு மரம் வந்து 20 அடிக்கு ஒரு கன்று நீங்கள் நடுறீங்க.
ஆமாம்.
அப்படி இது எவ்வளோ இடம் இது இன்னும் இங்கே இருக்குது?
ஒரு ஏக்கரில் வந்து ஒரு 100 110 தை வைக்கலாம்.
250 இருக்கும்.
ஒரு 100 110 கன்று தான் வைக்க முடியும்.
நல்லா போனால் ஒரு 150 தைக்குள்ளே வைக்கலாம்.
அவ்வளோதான் வைக்கலாம்.
வைக்கலாம். ஆமாம்.
சரி, இங்கே இதை வச்சு நீங்கள் 5 வருஷத்தில் பால் எடுப்பீங்களா?
5 வருஷத்தில் பால் எடுக்கலாம்.
5 வருஷத்தில் பால் எடுப்பீங்க.
அளவு இருக்கு இல்லைண்ணா, சிற்றளவு.
ஆமாம்.
எத்தனை வருஷம் எடுப்பீங்க?
ஒரு 15 20 வருஷம் வரை போகலாம்.
20 வருஷம் வரைக்கும் போகலாமா?
ஆமாம். நம்ம டெய்லி வெட்டினா 20 வருஷம் வெட்ட முடியாது.
சரி, டெய்லி வெட்டி பால் எடுப்பீங்க. சரி,
ஒன்னடா விட்டு வெட்டணும். இன்னும் வெட்டிட்டு நாளை ரெஸ்ட்.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள்.
ஆமாம். வாரத்துக்கு 3 நாள்.
சரி, இதுக்கு என்ன இந்த மரத்துக்கு தீனி என்ன வைப்பீங்க?
எதுக்கும் கிடையாது.
வேப்ப புண்ணாக்கு வரும், டிஏபி வரும், யூரியா வரும்.
வேப்ப புண்ணாக்கு வரும், யூரியா வரும்.
சரி, இதெல்லாம் போட்டு இந்த கண்ணு 5 வருஷம் வளர்க்கணும்.
ஆமாம், வளரும்.
5 வருஷத்துக்கு பிறகு வெட்ட ஆரம்பிக்கலாம்.
ம். 5 வருஷம் வெட்டலாம்.
வெட்ட ஆரம்பிக்கணும்னா இந்த 100 கண்ணை வெட்டுறதுக்கு எத்தனை பேர் வேணும்?
100 கன்று வெட்டால் ஒரு ஆள் போதும். ஒரு ஆள் வந்து 400 மரம் வெட்டலாம்.
400 மரம் வரைக்கும். நீங்கள் 100 மரம் இங்கே மட்டும் வெட்டுறீங்களா, வேறு எங்கேயா வெட்டுறீங்களா?
வேறையும் வெட்டுறோம். வேறையும் வெட்டுறேன்.
வெட்டுறீங்க. உங்கள் பேர்?
என் பேர் விஷ்ணு.
விஷ்ணு. எத்தனை வருஷமாக இதை பண்ணிட்டுருக்கீங்க?
இது வந்து ஒரு 30 வருஷம் பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த இடம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் காரைவிளை,
கன்னியாகுமரி மாவட்டத்தில்.
கல்குளம் தாலுக்கா, கல்குளம்
ஆமாம், காரவாடை காரவாடை
கல்குளம் தாலுக்கா காரைவிளை.
காரவாடை.
நீங்கள் பக்கத்து ஊர் கொல்லம்விளை.
கொல்லவாடை.
உங்கள் பேர் விஷ்ணு.
விஷ்ணு.
எத்தனை வருஷமாக இந்த தொழில் பண்ணுறீங்க?
இங்கே நான் இங்கே கீழ்ப்பாறையில் வேலை பார்த்தேன்.
கீரிப்பாறை நீங்கள் வேலை பார்த்தீங்களா?
கவர்மெண்ட் எஸ்டேட்டு.
அங்கே எத்தனை வருஷம் பார்த்தீங்க?
அங்கே வந்து 20, 25, 27 வருஷம் பார்த்தேன்.
அங்கே இதே வேலை தான் பார்த்தீங்களா?
இதே வேலை தான் பார்த்தேன்.
அவங்க என்ன கவர்மெண்ட்டில் கான்ட்ராக்டில் சம்பளம் கொடுப்பாங்களா?
ஆமாம் ஆமாம்.
அங்கே என்ன சம்பளம்
அங்கே நான் போகும்போது 500 ரூபா சம்பளம் ஒரு நாளைக்கு.
ஒரு மாதத்துக்கா? ஒரு நாளைக்கு 500 ரூபா. இங்கே
இங்கே வந்து 750.
இங்கே அந்த மாதிரி கிடைக்காது. அந்த அளவு கிடைக்கும்.
இங்கே அதோட கூடுதலாம் கிடைக்கும்.
ஒவ்வொரு இடமா 2-3 இடத்துக்கு நீங்கள் வெட்டுறீங்க, வேணாலும் கிடைக்கும்.
ஆமாம். அங்கே வந்து பாலெல்லாம் எடுத்து கொடுக்கணும். இங்கே வந்து பால் வெட்டி வச்சுட்டா போதும்.
சரி, வெட்டி வச்சுட்டா பாரு.
மரத்துக்கு 1.5 ரூபா.
சரி, இப்போ இதை வெட்டுற பற்றி சொல்லுங்கள். 5 வருஷத்துக்கு கண்ணு வச்ச ஒரு பாடு வெட்ட ஆரம்பிக்கலான்றீங்க. எப்படி வெட்டணும், எப்படி பால் எடுக்கணும், அதை சொல்லுங்கள்.
நம்ம வந்து காலைல ஒரு 6, 5:30 6 மணிக்கெல்லாம் வெட்டினோம்னா
இல்லை, கீழே எத்தனை அடிக்கு மேலே அதை சொல்லுங்கள்.
நமக்கு ஒரு 4 அடிக்கு மேலே மார்க் போடலாம்.
4 அடிக்கு மேலே பூமியிலிருந்து 4 அடிக்கு மேலே மார்க் பண்ணி 4 அடிக்கு மேலே.
பூமியில் 4 அடிக்கு மேலே மார்க் போடலாம்.
இப்போ பூமியிலேருந்து 4 அடி தான் 4 அடியா உங்கள் கணக்குக்கு?
ஆமாம், 4 அடி. ஆமாம் ஆமாம், 4 அடி போட்டுக்கலாம். 4 அடி கூடி போனால் ஒரு வருஷத்தில்
இல்லை, பூமியிலேருந்து கணக்கு பார்த்தா இதுதான் 4 அடி.
4 அடி ஆரம்பிப்போம்.
இதுலேருந்து ஆரம்பிப்பீங்க, அப்படி கீழ் நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும்.
வந்துகிட்டே இருக்கும்.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வெட்டுவீங்க.
ஆமாம், வரும்.
சரி, அப்போ வெட்டுற டெக்னிக்கை சொல்லுங்கள்.
வெட்டு வந்து நம்ம வந்து அதிகம் காயம் படாமல் வெட்டணும், தடியில் படாமல்.
வெளி மரத்தில் தோல் மட்டும் எடுக்கிற மாதிரி இருக்கணும்.
ஆமாம், அந்த வெட்டு முடிஞ்சப்பறம் அது கீழ் தைக்கணும். ஒரு கீழ் கீழ்
என்ன வைக்கணும்?
ரப்பர் கிலு
இந்த ரப்பர் கீழ்னா இருக்கலாம். இந்த கீழ்
ஓ, தாரா தாரா.
கருப்பா கருப்பா இருக்கு. நம்ம ரோட்டில் போய் தரல,
தார் தார் அல்ல, அது தனியாக உண்டு,
ஆ
ரப்பர் கீழ்னு தனியாக உண்டு.
ஓ, அதை வந்து அதை சேஃப்டி பண்ணுறதுக்கு அந்த மரத்தை.
தனியாக உண்டு. அதை சரி, ஆமாம். அப்போ வந்து அந்த பட்டம் திறந்து வரும்.
இல்லை, இதெல்லாம் அது போட்டதா?
ஆமாம். இல்லை இல்லை,
இப்போ
ஏன் வேண்டாம், பழுத்த கொலை கிடக்கா, பழுத்த கொலை.
இதில் தான் போட்டிருக்கோம்.
சரி, இது வெட்டுறீங்கல்ல, இப்போ வெட்டியாச்சு.
ஆமாம். ஆ
வெட்டி எத்தனை நாள் கழிச்சு இந்த தார் போடுவீங்க?
ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா போடலாம், 6 மாதம் ஒருக்கா போடலாம்.
ஓ, இது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, 6 மாதத்துக்கு ஒரு தடவை.
பட்டை, ஆமாம், பட்டை வந்து எவ்வளோ தாந்திருக்கோ அது தகுந்த போடலாம். இது வந்து ஒரு போட்டு அடிச்சிருக்கணும், அடிக்கலை, நம்ம கீழே அடிக்கலை.
என்ன அடிக்கல? ஓ, தார் அடிச்சிருக்கணும்.
அவன் இப்போ ஜனவரி லாஸ்ட் ஆகும் நிறுத்துவோமா, அப்போ அடிச்சிருவோம்.
ஆமாம். இப்போ ஜனவரி லாஸ்ட் ஆகும் போய் நிறுத்துவீங்க, அது என்ன கணக்கு எனக்கு புரியல.
ஒரு வருஷத்தில் வந்து 12 மாதம் உண்டு.
ஆமாம்.
12 மாதம் வந்து நமக்கு மார்ச் ஏப்ரலில் தொடங்கும்னு வச்சுடுங்க.
ஆ,
அந்த வருஷம் ஃபுல்லாக வெட்டிட்டு அடுத்த ஜனவரி
மார்ச் ஏப்ரலில் தொடங்கி டிசம்பர் வரைக்கும் வெட்டிட்டு
வெட்டுவோம். பிப்ரவரி ஃபஸ்ட்டை வந்து நிறுத்திடுவோம்.
பிப்ரவரி ஃபஸ்ட்டு நிறுத்திடுவீங்க.
ஆமாம்.
நிறுத்திட்டு
அடுத்தது பிப்ரவரி ஃபுல்லாக லீவு.
ஒரு மாதம்தான் லீவு.
ஆமாம், ஒரு மாதம் தான் லீவு.
ஆ, அந்த டைமில் தான் இந்த தார் அடிக்கிறது.
ஆ ஆமாம் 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 ஆமாம். அந்த வெட்டு நிறுத்திட்டு 3 கண்டை தார அடிச்சிருவோம்.
இந்த தார் இது வந்து ரப்பர் தார். தார் அடிக்கும்போது எப்படி இந்த கடைசி இதுலேருந்து
ஆமாம், கடைசி இதுவரை அடிச்சிருவோம், வெட்டு முடிகிறத அடிச்சிருவோம், தார அடிச்சிருவோம்.
வெட்டு முடிகிற வரைக்கும் தார் அடிச்சிருவீங்க. தார் அடிச்சுட்டு அந்த மரத்துக்கு அது ஒரு சேஃப்டி.
ஆமாம், சேஃப்டி. சேஃப்டின்னா
ஓ, அது அங்கே அதுவும் வாங்கி தான் அடிக்கணும். அது கவர்மெண்ட்லேயே தராங்களா எப்படி?
அது கவர்மெண்ட்டே கிடையாது, இங்கே வெளியில் வாங்கணும்.
வெளியில் வாங்கி அடிக்கணும்.
ரப்பர் கடையில் வாங்கணும்.
அதை அடிச்சுட்டு அதுக்கு ஒரு அந்த மரத்துக்கு கொஞ்சம் தெம்பாக இருக்கும்.
அதான். ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ வெட்டுறதை பற்றி சொல்லுங்கள்.
ம்
வெட்டுறது எதுக்குன்னு தனியாக கத்தி இருக்கா எப்படி?
ஆமாம், இதுக்குன்னு நம்ம அந்த கத்தி தான் வெட்டுவோம்.
ஆ, இது அதுக்குள்ளே தனி கத்தி தானே?
ஆமாம், மலேசியா சைடெலாம் வேறு கத்தி உண்டு.
மலேசியா சைடு வேறு கத்தி.
ஆமாம், அது வந்து எப்படி இருக்கும், இந்த முனை மட்டும்தான் இருக்கும்.
ஆ, இப்போ நம்ம இந்த கத்தியை தான் பயன்படுத்துகிறோம்.
அதை வச்சு தான் அவங்க வெட்டுவாங்க. நம்ம இந்த கத்தி தான் பயன்படுத்துகிறோம்.
இந்த கத்தி வந்து இதுக்குன்னு தனியாக கிடைக்குதா?
ஆமாம், தனியாக கிடைக்கும்.
இது என்ன ரேட் ஆகுது?
இது வந்து 300 ரூபா, 250 ரூபா, 500 500 ரூபா.
300-400 ரூபாய்க்கு நல்ல நல்ல இரும்பாக இருக்கும்.
நல்ல கத்தி 500 ரூபா. ஆமாம் ஆமாம், நல்லா இரும்பு.
நல்ல இரும்பு. இது ஓ, இது வெட்டுற ஸ்டைல் எப்படி?
இது வந்து 400 ரூபா விலை.
சும்மா அதை வெட்ட வேண்டாம், காமிங்க.
சும்மா நம்ம இப்படி தான் வெட்டணும்.
ஓ, இந்த மாதிரி இருங்க கொஞ்சம்.
ஆமாம், இப்படி வெட்டும்போது நைஸ்.
ஓ, அதுக்காக வேண்டி அந்த ரெண்டு பக்கம் பட்டையாக இருக்குது.
ஆமாம், ரெண்டு பக்கம் இங்கே மேலே வெட்டிக்கலாம், இப்படி வெட்டிக்கலாம்.
ஓ, அப்படியும் சாய்ச்சி வெட்டிக்கலாமா?
ஆ வெட்டிக்கலாம். ஆமாம், இப்படி வெட்டிக்கலாம்.
இது எவ்வளோ வெட்டு, எவ்வளோ அகலத்துக்கு வெட்டுவீங்க ஒரு தடவை?
வந்து ஒரு அந்த வெட்டு வந்து ஒரு நகைக்கணம் தான் பட்டம் வரணும்.
நகை கனம் வரணும்.
அது நைஸாக அகலம் வந்து ஒரு அது என்ன சொல்ல, ஒரு மில்லியன் தான் சொல்லலாம்.
அகலம் எவ்வளோ அகலம் இருக்கும் ஒரு நாள்? இப்போ நாளைக்கு வெட்டுறீங்கன்னா எவ்வளோ அகலம் இருக்கும்? ஆ, ஒரு மில்லி தான்.
அந்த அளவு தான் எடுக்கணும். ஆமாம், அப்படின்னா ஆமாம், இது என்னென்னா நம்ம வந்து வாரத்துக்கு 5 நாள் வெட்டுவோம்.
ஏன்னா இதுவே வந்து 15 வருஷம் வரைக்கும் நீங்கள் வெட்டணுன்றீங்க.
இங்கே 5 நாள் வெட்டுறோம் வாரத்துக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ
அப்படி வெட்டக்கூடாது. இன்னைக்கு வெட்டினா நாளை அது ரெஸ்ட் கொடுக்கணும்.
ஓ, இங்கே நீங்கள் தொடர்ச்சியாக வெட்டிட்டு இருக்கீங்க. ஆனால் ஒரு நாளைக்கு விட்டு ஒரு நாள் தான் வெட்டணும்.
ஆமாம் ஆமாம், அதனால இங்கே பட்டா இறங்குறது, இல்லைன்னா பட்டா இறங்காது.
சரி, ரைட். இந்த வெட்டுறீங்கல்ல, வெட்டி எவ்வளோ எப்போ வெட்டுவீங்க, எப்போ பால் எடுப்பீங்க, அது சொல்லுங்கள்.
ஆ கரெக்டாக நான் 5:30க்கெல்லாம் இறங்கிடுவேன். ஆ ஒவ்வொரு நாள் 5:30 மணிக்கு இறங்கிடுவேன்.
ஒவ்வொரு நாளும் காலைல 5:30 மணிக்கு. ஆ,
இறங்கி ஒரு 8, 8:30க்கெல்லாம் முடிஞ்சிடும்.
5:30 மணிக்கு இறங்கி எத்தனை இந்த 100 மரமா?
100 மரம் இல்லை, 300-400 மரம் உண்டு.
ஆ, இங்கேயா இதுலையா?
இங்கே. ஆமாம், இங்கே அங்கே எல்லாம் சேர்த்து ஒரு 400 மரத்திட்ட உண்டு.
ஒரு 300-400 மரம் இருக்குது.
மரம் அவங்க 8:30 முடிச்சிருவோம்.
5:30 மணிக்கு இறங்கி 8:30 மணிக்கு முடிச்சிடுவீங்க.
ஆமாம், அதான் பால் எடுக்கு.
முடிச்சுட்டு எத்தனை மணி நேரம் ஆகும்?
பால் எடுக்கு
வெட்டி எத்தனை மணி நேரம் கழித்து பால் எடுக்கணும்?
ஒரு 1.5 மணிக்கெல்லாம் எடுத்துடலாம்.
1.5 மணி நேரத்தில் எடுத்துடணும்.
ஆமாம், அதெல்லாம் சுட்டு மாறிடும்.
அதுக்கு மேலே விட்டால்
அதுக்கு மேலே இருந்தால் 1.5 ஒரு 10 சுட்டு இருக்கும். மறுநாளே ஒட்டு வரைக்கும் எடுத்துடலாம்.
இல்லை, அதுக்கு மேலே அதை விட்டால் பால் வராதா?
இல்லை, பால் நின்றும்.
நின்றும்.
ஆமாம் ஆமாம், ஸ்டாப் ஆயிரும்.
அந்த நம்ம கிழிக்கிறதுல அந்த ரத்தம் வர மாதிரி தான், உடம்புல ரத்தம் வர மாதிரி அந்த நம்ம பட்டையை கிழிக்கிறதுல ஒரு 1.5 மணி நேரம் வரும்.
ஆமாம் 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 ஆமாம், அதுக்கு பிளட்டு தான் இது. ஆமாம், வரும் வரும்.
அதுக்கப்புறம் தன்னை தானே அது உறைஞ்சிரும்,
அது நின்றும். அப்புறம் அதில் மேலே இந்த பால் அப்படியே படிஞ்சிடும்.
படிஞ்சிரும். அப்போ அந்த 1.5 மணி நேரத்தில் அந்த பாலை எடுக்கணும்.
அப்புறம் நாளை இது. ஆமாம்,
சரி, அந்த பாலை எடுக்கும்போது அது கட்டியாக இருக்குமா, எப்படி இருக்கும்?
இல்லை தண்ணி நம்ம சாதா பசும்பால் மாதிரி தான் இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், என்ன இருக்கலாம், சாதா பசும்பால் மாதிரி தான் இருக்கும்.
ஆ,
பார்த்தா பசும்பால் போல தான் இருக்கும்.
அப்படியா?
ஆமாம்,
அப்போ அது வந்து கட்டியாலாம் இருக்காது.
கட்டியாகணும் இருக்கு. நம்ம தான் ஆசிட் விட்டு கட்டியாகணும்.
சரி, இதை எடுத்து என்ன பண்ணுவீங்க?
எடுத்து டிஷ்ஷில் விடணும். டிஷ்ஷில் 2 லிட்டர் விடுவோம்.
ஆ,
விட்டு ஆசிட் விட்டு உரைய வச்சு மரம் இல்லை உடனே கட்டியா.
இது எவ்வளோ நாள் கட்டியாகாமல் இருக்கும்?
இது சாயங்காலம் ஆனால் கட்டியாயிரும், ஆட்டோமேட்டிக்காக ஒட்டுக்கிற ஆயிரும்.
ஆட்டோமேட்டிக்காக கட்டி ஆகிடுமா? நம்ம சாதாரண பால் கட்டி ஆகிற மாதிரி.
ஆமாம், இட்லி இட்லி மாதிரி இருக்கும்.
ஓ, இப்போ நீங்கள் எடுத்து என்ன பண்ணுவீங்க? உடனே எடுத்து
எடுத்து வாளியில் வச்சு அரித்து அரிப்பிட்டு அரிக்கணும்.
இது வெட்டி விட்டு 1.5 மணி நேரத்தில் பாலை எடுப்பீங்க.
ஆமாம், பால் எடுத்து அரிப்பில் விட்டு அரிக்கணும்.
பாலை எடுத்து அடுப்பில் அரிப்பில் விட்டு, ஏன்
அரிப்பு அரிக்கணும். இல்லாட்டா அதில் உள்ள அந்த பொட்டு பொடி தூசியெல்லாம் இருக்குமா?
தூசி இருக்கும். ஆ, தூசியெல்லாம், அந்த தூசியெல்லாம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அரிச்சிட்டு அதுக்கப்புறம் 2 லிட்டர் வச்சு விடணும்.
சரி, அரிச்சு
நாங்கள் 2 லிட்டர் ஒரு டிஷ்ஷுக்கு.
என்ன பண்ணணும்? ஒரு டிஷ்ஷுக்கு, டிஷ்ஷுன்னா ஒரு பாத்திரம், ஒரு பாத்திரத்துக்கு 2 லிட்டர் விடுவீங்க.
ஆமாம், டிஷ்ஷுன்னா பாத்திரம். அதில் 2 லிட்டர் வச்சு விட்டுட்டு, ஆமாம் விட்டுட்டு அப்புறம் ஆசிட் விட்டு, ஆசிட் வந்து ஒரு அவுன்ஸ் வந்து 12 டிஷ்ஷுக்கு விடலாம்.
ஆசிட் எவ்வளோ விடுவீங்க?
12 சீட்டு.
ஒரு அவுன்ஸு வந்து 12 டிஷ்ஷுக்கு விடலாம்.
ஆமாம் ஆமாம்,
ஒரு டிஷ்ஷுக்கு எத்தனை லிட்டர் பால் விடுவீங்க?
2 லிட்டர் 2 லிட்டர்.
ஒரு டிஷ்ஷுக்கு 2 லிட்டர் பால் விடுவீங்க.
ஒரு அவுன்ஸ் ஆசிட் விட்டு 12 கப்பு தண்ணி விடணும்.
ஆ, ஓ, ஆசிட் அவ்வளோ இதுவாக இருக்கும்.
தண்ணி விட்டு அவன் பவர் கலக்கி அப்போ தான் நம்ம கை முக்கினா ஒன்றும் செய்யாது. இல்லாட்டா வந்துடும் அதுக்கு அந்த அப்போ அந்த அதை விட்டு அப்புறம் 2 லிட்டர் தண்ணி கூட விட்டு இலக்கி அப்படியே வச்சுட்டா வரும்.
எப்போ கை வந்துடும். ஆ, சரி சரி. ஆ, அதில் கை வச்சே அதில் கிண்டுவீங்களா?
இல்லை இல்லை, அதுக்கு பதவட்டின்னு ஒன்று உண்டு.
ஓ சரி. ஆ, அதை வச்சு அதை கிண்டி,
ஆமாம், அதை வச்சுட்டு 2 இலக்கு இலக்கணும்.
ஆ,
இலக்கி வச்சுட்டா மறுநாளே அடிச்சிடலாம்.
ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே இருக்கணுமா?
அப்படியே இருக்கும் மறுநாளே.
இப்போ இன்றைக்கி பால் எடுத்து இவ்வளோ வேலையும் பண்ணிவிடுவீங்களா?
ஆமாம், அண்ணன் பண்ணிடுவோம்.
இப்போ பால் எடுத்தீங்கன்னா அவ்வளோ வேலையும் பண்ணிவிடுவீங்க.
அவ்வளோ பண்ணிடுவோம். ஆமாம்
அந்த இதில் ட்ரம்மில் விட்டு அப்புறம் 12 ட்ரம்மு முடிய வச்சு, அதுக்கப்புறம் ஆசிட் என்ன கணக்கோ அந்த ஆசிட்டை விட்டு ஆசிட் கூட தண்ணியும் கலந்து விட்டு அப்புறம் அதை கலக்கி அப்படியே வச்சுருவீங்களா?
ஆமாம் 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 ஆமாம், அப்படி வச்சிருவோம். அப்படி வச்சிருவோம்.
அப்படியே வச்சுட்டா மறுநாள் எடுப்பீங்களா?
மறுநாள் எடுத்து மிஷினில் கொடுத்து அடிக்கணும். ம், ஆமாம், மிஷினில் ப்ளைனில் 2 அடி அடிக்கணும், அச்சில் ஒரு அடி.
மறுநாள் மிஷின் விட்டு அடிக்கிறது எப்படி எப்படி புரியல?
ப்ளைன் 2 மிஷின் இருக்கும்.
2 மிஷின். ஆ
ஆமாம், 2 மிஷினில் வச்சு மிஷின் அங்கே இருக்கான்னா ஃபோட்டோ எடுங்க.
ஆ, அதை காமிக்க பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டில் 2 அடி அடிக்கணும்.
ஆ ஆ,
ரெண்டு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அச்சில் கொடுக்கணும்.
அதுக்கு பிறகு
அச்சில் கொடுக்கணும். அச்சுன்னு ஒன்று உண்டு.
ஒன்று இருக்கா?
அச்சு பதியுது.
சரி.
அதுனா ரெண்டு அடி அடிக்கும்போது அதில் உள்ள தண்ணியெல்லாம் கொஞ்சம் இறங்கிரும்.
ஓ.
அப்புறம் அச்சில் கொடுக்கும்போது மொத்த தண்ணி இறங்கிரும்.
சரி, இப்போ அதை பார்க்கலாமா?
ஆ, பார்த்துருவோம்.
ஆ, சரி. ரப்பர் மரத்திலிருந்து ரப்பர் பால் எடுப்பதற்காக மரத்தின் பட்டை எவ்வாறு சீவப்படுகிறது என்பதை காண்பிக்கிறார் திரு விஷ்ணு அவர்கள். தற்போது சீவப்படும் இந்த மரம் ஏற்கனவே 4 அடி உயரத்தில் சீவி பால் எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு வருடம் பால் எடுத்த பிறகு காற்றில் இந்த மரம் சாய்ந்து விட்டதால் அதன் பிறகு பட்டை சீவப்படவில்லை. தற்போது நமக்கு விளக்கம் காண்பிப்பதற்காக பட்டை சீவி பால் வருவதை காண்பிக்கிறார். மரத்திற்கு பாதிப்பில்லாமல் பட்டை சீவ வேண்டும். பயிற்சி பெற்றவர்களால் மட்டுமே பட்டை சீவ முடியும். பட்டை சீவி முடித்தவுடன் ஒரு சிறிய கயிற்றினை கட்டி அந்த கயிற்றில் பால் சேகரிக்க உதவும் குடுவையினை தொங்க விடுகிறார்கள். இந்த குடுவை தேங்காய் ஓடு மாதிரியே இருக்கிறது. இந்த குடுவையில் பால் வந்து விழுவதற்கு ஏதுவாக குடுவையின் மேல் ஒரு சிறிய இரும்பு தகடு பொருத்தப்படுகிறது. 4 அடி உயரத்தில் இருந்து பட்டை சீவ துவங்கி கீழே 1 அடி வரையில் சீவுகிறார்கள். ஒரு பக்கம் சீவி முடிந்தவுடன் இதற்காக பிரத்யேகமாக தயார் செய்யப்பட்ட தார் மூலம் இந்த இடத்தில் பூசிவிட்டு அடுத்த பக்கம் சீவுகிறார்கள். ரப்பர் மரங்களிலிருந்து பால் சேகரிப்பதை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். தோற்றத்தில் மாட்டுப்பால் மாதிரியே வெண்மையாகவும் மாட்டுப்பாலினுடைய திக்னஸிலும் உள்ளது. பட்டை சீவி 2 அல்லது 3 மணி நேரத்திற்குள் பால் எடுத்து விடுகிறார்கள். இந்த தோட்டத்தில் காலையில் 5:30 மணிக்கு பட்டை சீவ துவங்கி பட்டை சீவும் பணி 8:30 மணிக்கு முடிந்தவுடன் முதலில் சீவிய மரத்திலிருந்து பால் எடுக்க தொடங்குகிறார்கள். பால் எடுத்த பிறகு விழக்கூடிய துளிகள் உறைந்து மறுநாள் பாலுடன் சிறிய ரப்பர் கட்டிகளாக இருக்கும். இந்த சிறிய ரப்பர் கட்டிகள் ஒட்டு கரை என்ற பெயரில் தனியே விற்கப்படுகிறது. ரப்பர் ஷீட் 10 நாட்கள் காய வைத்து எடுப்பது போல ஒட்டுக்கரையும் 10 நாட்கள் காய வைத்து சந்தைப்படுத்தப்படுகிறது. ரப்பர் ஷீட் 1 கிலோ 176 ரூபாய் என விலை போகிறது. ஒட்டுக்கரை 1 கிலோ 110 ரூபாய் என விலை போகிறது. எல்லா மரங்களிலும் இருந்து ரப்பர் பால் எடுத்து முடித்தவுடன் சல்லடை வழியாக ஊற்றி தூசிகள் நீக்கப்பட்டு சுத்தமான பாலுடன் ஒன்றுக்கு ஒன்று தண்ணீர் கலக்கப்படுகிறது. 10 லிட்டர் பாலாக இருந்தால் 10 லிட்டர் தண்ணீர், அதனுடன் சில சொட்டுக்கள் ஆசிட் கலக்கப்படுகிறது.
இது என்னது? இல்லைங்க, வரேன்.
மாட்டுப்பால் தயிராக உறைய வைக்க பொறைமோர் விடுவது போல ரப்பர் பால் உறைய வைக்க சில சொட்டு ஆசிட் விடப்படுகிறது.
அந்த அவுன்ஸ் கிளாஸில் ஒரு கிளாஸ் வந்து 12 சீப்பு
உறைந்த பின் கிடைக்கும் ரப்பர் ஷீட் எடுத்து வெவ்வேறு விதமான ரெண்டின் மெஷின்களில் பதப்படுத்துதல், அதன் பிறகு காய
ஆல்கஹால்ஸ் இல்லை. ஆ. நம்ம இதுக்கு வந்து மூணு சீட்டு தேவை.
இப்போ அந்த ஆசிட் கையில் எரியாது?
வைத்தல், சந்தைக்கு அனுப்புதல், ரப்பர் மரம்
இல்லை இல்லை, நம்ம கையில் படாது.
ஓ, அது வேறு.
வளர்ப்பதால் உள்ள செலவு,
படாதான் விட போகிறோம்.
கையில் பட்டால் எரியும்.
நிகர வருமானம் தொடர்பான விவரங்கள்
ஆமாம், கையில் பட்டா எரியும்.
ஓ,
அடுத்த காணொலியில்
ஃபார்மிக் ஆசிட் தான்.
ஐயோ,
பார்க்கலாம். தொடர்ந்து காத்திருங்கள்.
ரெண்டு கையில் படுற மாதிரி தான் இருக்குது.
ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
க்ளவுஸ் போட்டுறக்கூடாது.